ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் we are going to see about the huge transformation. Not about me, நான் ஏதாச்சும் மேக்கப் போட்டு ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டணும்னு என்னமோன்னு அந்த மாதிரி கிடையாது. It's all about the table. இந்த டேபிள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழைய டேபிள், எங்கள் பாட்டியோடது. அது வந்துட்டு நிறைய ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்காது, அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா பெரிய ஹோலே வந்துட்டு அந்த பக்கம் இருக்கும். It's because எப்படின்னா சின்ன வயசில் ஒரு நான் எனக்கு ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பைப் வாட்டர் பைப் இருக்க வீட்டுக்கு வந்து வந்தோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நார்மலாக ஓட்டு வீட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்திரத்தில் தானே பிடிச்சி வைப்போம். ஸோ அது மாதிரி பிடிச்சி வைக்கும்போது அந்த தண்ணி வந்து ஊறி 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 அந்த கார்னரில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹோலே வந்து தெரியும். ஸோ அது வந்துட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சும்மா ஏதாச்சும் பொருள் வைக்க தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி இதுதான் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறேன். என்கிட்ட வந்துட்டு ஸ்டிக்கர் ஆல்ரெடி நான் வாங்கினதே இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே என்னால் டார்க் ப்ரௌன்லேயும் போட்டிருந்தேன். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர்ஸுமே நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து பேலன்ஸ் இருந்துச்சா, சரி ஓகே கரெக்டான அளவுக்கு இருக்கான்னு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கிட்டேன். பர்ஃபெக்டாக வந்துட்டு அதே லென்த்துக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி வந்துட்டு சிங்கிள் பர்சனாக தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறேன். ஆக்சுவலி இது சிங்கிள் பர்சனாக ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். பட் வந்துட்டு இம்பாசிபிள் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஈஸி தான். ஃபஸ்ட்டு அந்த ரைட் எட்ஜஸும் அண்ட் ஆல்சோ லெஃப்ட் எட்ஜஸ் இது ரெண்டையுமே ஃபஸ்ட்டு டேபிளோ இல்லைனா நீங்கள் எங்கே ஸ்டிக் பண்ண போகிறீங்களோ அங்கே நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் அடுத்தடுத்து இருக்கிறத கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம வந்துட்டு அப்படியே உருவணுன்னா நல்லா அழகாக வந்து வந்துடும். இப்போ நான் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சொன்னேன் இல்லையா ரைட் எட்ஜஸும் லெஃப்ட் எட்ஜஸும் ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைட் எட்ஜஸ் வந்துட்டு ஒட்டிட்டேன். பெரும்பாலும் ஸ்டிக்கர் வாங்காமல் எல்லாருமே வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ரீசன் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால தான். மெயினாக அதில் என்ன ஆகும் அப்படின்னா ஏர் பபிள்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகிடும். எனக்குமே ஸ்டிக் பண்ணும்போது ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆச்சு தான். பட் இது ரொம்ப ஈஸி. நமக்கு ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா ஜஸ்ட்டு நம்மளோட நகம் இருக்கு இல்லையா, அதை வச்சு மெல்ல அப்படி நீவி விட்டிங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் வந்துட்டு இதாகிடும், ஃப்ளாட் ஆகிடும். பட் என்னென்னா சின்னதாக ஒரு மடிப்பு விழுந்த மாதிரி அந்த இடம் வந்து இருக்கும். பட் அது வந்து ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் மேக் பண்ணாது. அது நம்ம ரொம்ப உத்து பார்த்து பக்கத்தில் போய் பார்த்தா தான் ஆமாம் அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர தூரத்துலேருந்து பார்க்கும்போது டக்குன்னு அந்த கொஞ்சம் கூட அந்த ஃப்ளாட்டானது அந்த ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆன இடம் வந்து தெரியாது. ஸோ இதனால தான் நிறைய பேர் வாங்காமல் ஒட்டுறது கொஞ்சம் கஷ்டம், சிங்கிள் பர்சனாக ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லி யோசிச்சுட்ருப்பீங்க. பட் நான் இன்றைக்கி முழுசு முழுசாக சிங்கிள் ஹேண்டடாக தான் வந்துட்டு மெயின்டைன் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி right edges and also left எட்ஜஸை stick பண்ணிட்டேன். ஸோ இப்போ நல்லா சூப்பராக வந்து ஸ்டிக் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடியில் லேபிள் இருக்கும் இல்லையா, அந்த லேபிளை இழுக்க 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 அந்த ஸ்டிக்கர் நான் தொடாமல் ஆட்டோமேட்டிக்காக அந்த டேபிளோடு போயிட்டு வந்துட்டு ஸ்டிக் ஆகிடுச்சு. நான் அது பண்ணுவேன், அது வந்துட்டு நீங்களே பார்ப்பீங்க.
அப்பயுமே சம்டைம்ஸ் நான் அதை இழுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன். பாதி ஒட்டுச்சு, பாதிக்கப்புறம் சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ் வந்துச்சு. ஸோ அதை நான் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு கை வச்சே வந்துட்டு ஃப்ளாட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் நகம் வச்சு கொஞ்சம் வந்து நீவி விட்டுட்டேன். இது வந்து டேபிளுக்கு தான் அப்படிங்கிறது கிடையாது, எந்த பொருளுக்கு வேணால் நம்ம வந்து ஒட்டலாம். பட்டு டேபிள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கோணையாக வந்து ஒட்டிட்டேன். அதை வந்து ரிமூவ் பண்ணி அகெயின் ஒட்டும்போது எனக்கு கம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் இது செவுத்துக்கு ஒட்டினோன்னா கண்டிப்பாக பெயிண்ட் போயிடும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து ஃபைனல் லுக் அந்த டேபிளோடது. நான் இதுக்கு முன்னாடி எப்படி டேமேஜ் கண்டிஷனில் இருந்ததுங்கிற ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இந்த ஸ்டிக்கர் ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷனாக வந்து இருந்துச்சு. இந்த டேபிள் நான் வந்துட்டு எதுக்காக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னா ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னா ஒரு பொருள் வந்து வாங்க போகிறோம். ரொம்ப பெரிய பொருள் இல்லை, கிரைண்டர் தான். வெட் கிரைண்டர் வந்து வாங்க போகிறோம். ஸோ வெட் கிரைண்டர் அப்படிங்கும்போது ஒன்று நம்ம ஷெல்ஃபில் வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் டேபிள் மேலே தானே வைக்கணும். ஸோ கிச்சனில் இருக்க ஷெல்ஃப் எல்லாமே ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு. அதனால் இந்த டேபிள் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். செவுத்தில் வந்து ஆல்ரெடி இதே ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்து ஆக்சிடென்டலாக நடந்தது தான். நான் வந்து பிளான் பண்ணி இந்த இடத்துல தான் நம்ம கிரைண்டர் வைக்க போகிறோங்கிறதுக்காக ஒட்டலை. இது எதுக்கு ஒட்டினேன் அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு ஒரு பெரிய கிரைண்டர் இருக்கும் இல்லையா நமக்கு, பெரிய கல் வச்சு அந்த கிரைண்டர் வச்சுருந்தோம். ஸோ அதை ஆட்டும்போது மாவு தெறிக்கக்கூடாது செவுத்துல அப்படிங்கிறதுக்காக ஓட்டினேன். பார்த்தா அது ஆக்சிடென்டலாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. அந்த கிரைண்டர் வந்து வீணாக போயிடுச்சு, புகை வந்து தீப்பொறியே வந்து வந்துருச்சு. அதனால் அதை போட்டுட்டோம். அதுக்கு பதிலாக தான் புதுசாக வாங்க போகிறோமா, அதனால் அதுக்கு வந்து நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இங்கே ஏன் செட் பண்ணுறேன்னா பக்கத்துலேயே வந்து சிங்க் இருக்குது. ஸோ நான் இங்கே வந்துட்டு கிரைண்டர் வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வெயிட்டு தூக்குறது கம்மியாக இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நான் ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முன்னாடி டேபிள் காட்டினேன் இல்லையா, இந்த இடத்துல தான் அந்த ஓட்டை வந்து இருந்துச்சு. ஸோ அது கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பக்கத்தில் இருக்க ஸ்டிக்கரும் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ தான். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டேபிள். இதுவுமே எங்கள் வீட்டில் வந்து பழைய டேபிள். ஆக்சுவலி இது வந்து டிவி ஸ்டாண்டாக இருந்துச்சு. கலைஞர் டிவிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, கவர்மெண்ட் கொடுத்தது, அப்போ வச்சுருந்தோம் இந்த டேபிள் மேலே. பட் அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு வால் மவுண்டட் டிவி, அதாவது எல்ஜியில் இந்த எல்இடி டிவின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வேலையே இல்லாமல் ஆயிடுச்சு. ஒரு வீட்டில் இருக்கும்போது சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கும் சாமி ரூமும் வந்ததுக்கப்புறமா இது ஒரு ஓரமாக இருக்கும், ஏதாச்சும் பொருள் தான் போட்டு இந்த மாதிரி டம்ப் பண்ணி வச்சுருப்போம். இந்த நியூஸ் பேப்பர்ஸு ஏதோ ஒரு பொருள் அது மேலே டம்ப் ஆகிட்டே இருக்கும். ஆக்சுவலி மேலே வந்துட்டு இதே ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். அது வந்து இப்போ ஒட்டினது கிடையாது, இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆன உடனே ஒட்டின ஸ்டிக்கர் அது. பட் அதுக்கப்புறம் கீழே எனக்கு தேவைப்படலை, ஏன்னா மைக்கா ஷீட் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, அதனால் எனக்கு தேவைப்படலை. பட் இப்போ வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதுனால சரி ஓகே அதுலேயும் நம்ம வந்துட்டு மேக் ஓவர் பண்ணிக்கலாம், அது ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக் ஸ்டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு அதில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு தூசி தட்டி விட்டுட்டேன். எப்படி தான் தூசி சேருதுன்னே தெரியல, பட் டக்கு டக்குன்னு தூசி சேர்ந்துருந்து. விண்டோ ஓப்பனில் இருக்கனாலயா, விண்டோ ஓப்பனோ க்ளோஸோ எப்படினாலும் வீட்டில் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா வித்தின் டூ வீக்ஸ் இல்லைனா ஒன் மந்த்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு டஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா டஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டிக்கர் வந்துட்டு ஸ்டிக் ஆகாது. கண்டிப்பாக ஸ்டிக்கர் வந்து ஒட்டும் போது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிக்கர் வந்துட்டு அளவு எடுத்துக்கிட்டேன் இதுக்கு வந்து. Because அந்த டேபிளுக்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு ரோல் ஆக்சுவலி நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைன்லேருந்து. ஒரு ரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிச்சனில் ஆல்ரெடி நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா வாலில், அதுக்கு வந்து பாதி போயிடுச்சு. மிச்சம் இருந்த பாதி தான் வந்துட்டு இந்த டேபிளுக்கு வந்துட்டு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இன்னொரு ரோல் இருக்குது, அதுதான் வந்துட்டு இப்போ இந்த டேபிளுக்கு வந்துட்டு மெஷர் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இந்த கிரைண்டருக்காக ஒட்டின ஸ்டிக்கரை கிரைண்டர் தூக்கி போட்டதுக்கு அப்புறமா நினச்சிருந்தா அதை ரிமூவ் பண்ணியிருக்கலாம். பட் ரிமூவ் பண்ணனா டோட்டலாக வந்துட்டு அசிங்கமாகிடும். ஏன்னா நமக்கு அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறதுல இருக்கிற ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா, நீங்கள் ஒன்ஸ் அதை ஒட்டிட்டீங்க அப்படின்னா, ஐ மீன் செவுத்துல வந்து சொல்கிறேன், இப்போ டேபிளோ இல்லைனா வேறு ஏதாச்சும் கிளாஸ் ஐட்டம்ஸோ டோரு இது மாதிரி ஒட்டினீங்கன்னா we can easily remove the stickers. But நீங்கள் வந்துட்டு வாலில் ஒட்டினீங்கன்னா அது கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த பெயிண்டெல்லாம் வந்துட்டு உறிஞ்சு வந்துடும். அதுக்கு அந்த ஸ்டிக்கர் அப்படியே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஸோ அதனால தான் அந்த ஸ்டிக்கர் கிரைண்டர் நாங்கள் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் கூட அந்த ஸ்டிக்கர் அப்படியே வச்சுருந்தோம். கடைசியில் அது வந்துட்டு நல்லா யூஸ் ஆகிடுச்சு. நான் வெட் கிரைண்டர் வாங்குறதுக்கும் அந்த டேபிள் மேலே ஸ்டிக்கர் ஒட்டி அங்கே செட் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ரோல் வந்துட்டு அப்படியே முடிஞ்சிருச்சு. அந்த டேபிளுக்கும் அங்கே ஒரு செவுத்துல ஒட்டின ஸ்டிக்கரும் முடிஞ்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்க ஒரு ரோலில் தான் வந்துட்டு பாதி இந்த டேபிளுக்கு வந்து ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி இது ரொம்ப மாதம் ஆகிடுச்சு வாங்கி, செவன் மந்த் எயிட் மந்த் கிட்டத்தட்ட வந்து ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப கசங்கி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா வந்து நீவி விட்டுட்டேன். ஸோ அளவெடுத்து எடுத்துகிட்டு வந்ததை அகெயின் வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். நான் நினச்சேன் ஆக்சுவலி டேபிள் தான் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது இல்லையா, அதனால் அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒட்டுறதுக்கு. இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சைஸ் தான், அதனால் ஈஸியாக ஸ்டிக் பண்ணிடலான்னு நினச்சேன். பட் என்றைக்குமே நம்ம நினைக்கிறது நடக்காது இல்லையா, அது மாதிரி தான் அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். பட் இந்த டேபிளுக்கு ஸ்டிக் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு வந்துட்டு ஆயிடுச்சு. ஏன்னா அதில் வந்துட்டு ஃபோல்ட் பண்ணுற போர்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஜஸ்ட் இப்படி ரைட் எஜும் லெஃப்ட் எஜும் ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்தேன், அழகாக வந்து வந்துருச்சு. பட் இந்த இடத்துல எப்படி ஆச்சு அப்படின்னா ஃபோல்ட் பண்ணுற இடம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருந்துச்சு இதில் மட்டும். அண்ட் ஆல்சோ அந்த மைக்கா ஷீட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேந்துட்டெல்லாம் வேறு இருக்குது சைடில். ஸோ அதையும் கவர் பண்ணி ஒட்டணும் அப்படிங்கிறதுனால நான் சிங்கிள் ஹேண்டடாக தான் இதையுமே வந்து ஸ்டிக் பண்ணேன்னா, ஸோ கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஸ்டிக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்குன்னு இம்பாசிபிள்னு கிடையாது, எந்த விஷயமே இம்பாசிபிள் இல்லை இல்லையா. ஸோ அப்படியே ஸ்டிக் பண்ணிகிட்டே வந்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
டேபிள் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் மூணு ஷெல்ஃப் இருக்கிறது. மேலே ஒரு ஷெல்ஃப் இருக்கும், நடுவில் இப்போ நான் ஒட்டுறது ஒரு ஷெல்ஃபு. அண்ட் ஆல்சோ கீழேயுமே மைக்கா ஷீட் தான் ஒட்டி இருந்துச்சு. பட் இது ரொம்ப டேமேஜ் ஆனதுனால வீடு ஷிஃப்ட் ஆன புதுசில் அந்த மேல் ஷெல்ஃபுக்கு நான் வந்து ஒட்டியிருக்கேன் இல்லையா ஸ்டிக்கர், அப்போ ஒட்டும் போதே கீழே இருக்கிறத வந்து அண்ணாட்ட கொடுத்து இது எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணிலாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. நான் வந்து ஒரு டைம் இதை ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இது ஸ்டடி டேபிளுக்கு சுத்தமாக கம்ஃபர்ட்டே கிடையாது. ஏன்னா கால் வந்துட்டு அந்த இடத்துல வைக்க முடியல, கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. அதனால் ஸ்டடி டேபிளுக்கு இது வந்துட்டு அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகலை. அதனால தான் இது அப்படியே ஓரமாகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்துட்டு பூஜா ரூம்க்காக போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு வீட்டில் ரெண்டலுக்கு இருக்கும்போது அங்கே ஒரு பூஜாக்குன்னு தனியாக அவங்க ஷெல்ஃப் கூட வந்து அலாட் பண்ணல. பட் அவங்க வந்துட்டு டிவிக்குன்னு அலாட் பண்ணியிருந்தாங்க. அதனால் பழைய வீட்டில் வச்சுருந்த டிவி வந்து இது மேலே வச்சுருந்தோம். ஸோ அந்த டிவி எடுத்து ஷெல்ஃபில் போட்டுட்டு இந்த டேபிள் எடுத்துகிட்டு பூஜைக்கு போட்டுட்டோம். அப்போ தான் வந்துட்டு அந்த என்னாச்சுன்னு அந்த மேலே இருக்க ஷெல்ஃபு நம்ம அந்த சாம்பிராணி, அப்புறம் ஊதுபத்தி சிந்துறது, அப்புறம் அந்த விளக்கு வச்சோம்னா அதில் இருக்க எண்ணெய் ஊற்றி ரொம்ப பிசு பிசுன்னு கருப்பு கருப்பாக வந்து ஆயிடுச்சு. அது எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும் போகவே இல்லை, அது அப்படியே பெர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிடுச்சு. அதுக்காகவே தான் மெயினாக வந்துட்டு ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இதுக்கு வந்துட்டு நான் ப்ரௌன் ஒட்டியிருந்தேன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். பட் வந்துட்டு இது இருக்குது, இது எங்கே ஒட்டுறதுன்னு தெரியல இந்த ஸ்டிக்கரை. அதனால் சரி ஓகே இருந்துட்டு போகுது, வீட்டில் இருக்கிற டேபிள்ஸ் தானே, அதனால் வந்துட்டு இந்த ஸ்டிக்கர், அதாவது ஒயிட் ஸ்டிக்கர் இது வந்துட்டு ஒட்டிட்டேன். ஆக்சுவலி இது நம்ம வால்க்கு ஒட்டினா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் டிசைனு ஃப்ளவர்லாம் வந்துட்டு அழகழகாக போட்டிருக்கு. அது நம்ம வால் கொட்டினா கூட நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வால் கொட்டினோன்னா அதில் இருக்க மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ், ஒன்ஸ் அந்த ஸ்டிக்கர் வேண்டாம் ரிமூவ் பண்ணணும், ஏன்னா இது அடிக்கடி கிழிஞ்சிரும் டக்குன்னு. ஸோ நம்ம ரிமூவ் பண்ணோன்னா அதில் வந்துட்டு நமக்கு எல்லாம் அப்படியே அசிங்கமாக பெயிண்ட் வந்துடும். அதனால தான் வால்க்கு வந்து எப்போவுமே இது ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஒன்லி டேபிள்ஸ் இது மாதிரி வேறு வேறு விஷயங்களுக்கு மேக் ஓவர் பண்ணுறதுக்கு, டைல்ஸ்க்கு இது மாதிரி மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையே வந்துட்டு கம்ப்ளீட்டாக நல்லா நீட்டாக ஒட்டி முடிச்சுட்டு இதுக்கு அடியில் எகெயின் அந்த நியூஸ் பேப்பர்ஸ், லேப்டாப்ஸ் இது மாதிரிலாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வேணும்னா தாராளமாக இந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.